ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரெண்டு விதமான சேமியா உப்புமா எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற சேமியா உப்புமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடிமேடாக வந்து கடையில் விற்கக்கூடிய புளியோதரை சேமியா பேக்கெட் வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணி பண்ண போகிறோம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு அனில் சேமியாவில் நான் வந்து புளியோதரை சேமியா பேக்கெட் வந்து ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இதுக்குள்ளவே வந்து நமக்கு புளியோதரை பவுடரும் நமக்கு ஒரு பேக்கெட்டாக கொடுத்துட்றாங்க. இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி புளியோதரை சேமியா செய்ய போகிறோம். டேஸ்ட் எப்படி இருக்குது, நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டும் பார்க்கலாம். நல்லா உதிரி உதிரியாக சேமியா உப்புமா செய்கிறதுக்கு எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கணும். தண்ணி நல்லா காய ஆரம்பித்ததுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்கிற இந்த சேமியாவை போட்டுட்டு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நம்ம குக் பண்ணிக்கிட்டோம்னா போதும். ஸ்டவ் ஃபுல்லாக வச்சுக்கிட்டு சேமியா ரொம்ப சாஃப்டாக நமக்கு உதிரி உதிரியாக வெந்து வந்துடும். நல்லா 2-3 நிமிஷத்துக்கு குக் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் எடுத்து நம்ம சேமியாவை மசிச்சு பார்த்தோம்னா தெரியும் வெந்திருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. இப்போ உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் ஒரு வடிகரண்டியில் போட்டு வடிச்சிட்டு ஒரு பச்சை தண்ணி ஒரு சொம்பு அளவுக்கு ஊற்றி எடுத்துட்டோம்னா போதும். சேமியா நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்கும், நல்லா வெந்தும் இருக்கும். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் வேர்க்கடலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1.5 டீஸ்பூன் உளுந்து சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா வறுப்பட ஆரம்பிச்சதும் காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாயை நான் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேமியா வேக வைக்கும் போதே உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். இப்போ கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கருவேப்பிலையை கொஞ்சம் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் இது கூடவே சேமியா கூட வந்து இந்த புளியோதரை மசால் பொடி வந்து நம்ம சேர்த்துட்டு லைட்டாக எண்ணெயில் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இது கூட வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற சேமியாவை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தண்ணியில் போட்டு ஃபஸ்ட்டே சேமியாவை வேக வச்சு எடுத்து நல்லா தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து நீங்கள் பண்ணும்பொழுது உதிரி உதிரியாக நமக்கு சேமியா உப்புமா கிடைக்கும். ஒரு சிலர் வந்து குழஞ்சிருந்தால் சாப்பிட பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க, நல்லா உதிரி உதிரியாக செய்ய மாட்டீங்களான்னு கேட்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சேமியா உப்புமா சூப்பராக இருக்கும். மசாலோட சேமியாவை சேர்த்துட்டு நல்லா நான் வந்து கலந்து கொடுத்துட்டேன். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். சேமியாவை சேர்த்ததுக்கப்புறம் 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நம்ம குக் பண்ணாலே போதும், சேமியா உப்புமா ரெடி ஆகிடுச்சு. புளியோதரை ஃப்ளேவரில் இது போல் நீங்கள் உங்களோட வீட்டில் சேமியா உப்புமா ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் இந்த மாதிரி ரெடிமேட் மிக்ஸும் விற்கிறாங்க. அப்படி இல்லைனா நம்ம வீட்டில் நார்மலாக சேமியா வாங்கிட்டு வந்துட்டு புளியோதரை பொடி ரெடி பண்ணி நம்ம வந்து இந்த மாதிரி ஃப்ளேவர் வந்து பண்ணிக்கலாம். எப்பயும் ப்ளைனாக செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ளேவராகவும் நீங்கள் வந்து மாற்றி மாற்றி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்ததான் கலர்ஃபுல்லாக ஒரு சூப்பரான சேமியா ரெசிபி வந்து பார்க்க போகிறோம். அதுக்கும் நம்ம ஃபஸ்ட்டு எப்படி பண்ணுமோ அதே மாதிரி ஒரு பாத்திரத்தில் உப்பு எண்ணெயை சேர்த்துட்டு சேமியா போட்டு 2-3 நிமிஷத்துக்கு குக் பண்ணி எடுத்துட்டு தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கிட்டால் போதும். உப்புமா செய்யறதுக்கு சேமியா ரெடி ஆகிடும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு இதில் காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். 5 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, நல்லா ஒரு கை அளவுக்கு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா புதினா வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து முக்கால் பேக்கெட் சேமியா தான் வந்து இப்போ யூஸ் பண்ணுறேன் அப்படின்றதுனால நான் கொஞ்சமாக இந்த மசால் வந்து அரைச்சிக்க போகிறேன். நீங்கள் ஒரு பேக்கெட் சேர்க்குறீங்க அப்படின்னா புதினா கொத்தமல்லி எல்லாம் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க, காரமும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக இது போல் பேஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடேறினதும் கடுகு கொஞ்சமாக சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் வேர்க்கடலை கொஞ்சம் சேர்த்துட்டு லைட்டாக வறுத்ததுக்கப்புறமா உளுந்து கடலைப்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துட்டு இதையும் நல்லா பொன்னிறமாக வரைக்கும் வறுத்ததுக்கப்புறம் வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பச்சை மிளகாவும் கீரி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஒரு பெரிய வெங்காயம் கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இந்த மூணுத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக வந்து வெங்காயத்தை வதக்குனா போதும், ரொம்ப வெங்காயம் வந்து வதங்கக்கூடாது. அரைச்சி வச்சுருக்கிற இந்த புதினா கொத்தமல்லி விழுதையும் இதோட சேர்த்துட்டு கொஞ்சம் மசாலுடைய பச்சை மணம் போகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கலாம். 2-3 நிமிஷம் வதக்குனாலே போதும், மசாலோடைய பச்சை மணமெல்லாம் போயிடும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துட்டு லைட்டாக கலந்து கொடுத்துட்டு வேக வச்சு தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து வச்சுருக்கிற இந்த உதிரி உதிரியான சேமியாவை சேர்த்துட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு நல்லா கலர்ஃபுல்லாக ஒரு சூப்பரான புதினா ஃப்ளேவரில் நம்ம சேமியா உப்புமா ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் வீட்லேயே மசாலா ரெடி பண்ணியும் நீங்கள் உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைனா ரெடிமேட் சேமியா கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்ளேவராக கிடைக்குது. உங்களுக்கு இந்த ரெண்டு ரெசிபியும் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.